Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க இன்றைக்கி மாங்காய் ஊறுகாய் தான் எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்துட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு சூப்பராக இருக்கும். நம்ம வேணுன்றப்ப எடுத்து இந்த மாதிரி தாளித்து யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இது எப்படி செய்யுதுன்ட்டு குயிக்காக பார்த்துடலாம். இதுக்கு நான் ஒரு 5 மாங்காய் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நல்லா மேலே அந்த பாலெல்லாம் இருந்துச்சு லைட்டாக வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ இல்லை சிறுசாக வேணுமோ பார்த்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க எல்லாத்தையுமே. நானும் இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த கொட்டையை மட்டும் நான் தூக்கி போட்டேன். கொட்டையில் சைடில் இருக்கிறதையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி எல்லா மாங்காவையுமே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இப்போ வந்து ஒரு பானை எடுத்துக்கிறேன். இது வந்துட்டு பொங்கலுக்கு வாங்கின பானை தான். சரி வீட்டில் வேஸ்ட்டாக தான் இருந்துச்சு, சரி ஊறுகாய் போட யூஸ் பண்ணிக்கலான்ட்டு எடுத்திருந்தேன். ஆனால் இது வந்துட்டு லைட்டாக ஓட்டை ஆகிடுச்சு. ஆனால் நான் கொஞ்சம் இதை மாங்காய்லாம் போட்டு ஊற வச்சதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சேன். அப்புறம் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். நீங்கள் நல்ல பானையாக இருந்தால் கண்டிப்பாக பானையில் கூட செஞ்சுக்கோங்க, நல்லா தான் இருக்கும். இது எல்லாத்தையும் நான் இப்போ இந்த பானையில் சேர்த்துட்டேன். இது வந்துட்டு கரெக்டாக ஒரு 5 மாங்காய்க்கு 3 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்தேன். கரெக்டாக இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி ஆட்டி விட்டுக்குங்க. அது கீழே அதுவே தண்ணி விட்டு நல்லா கீழே இறங்கி போய் அந்த சாறு வந்துட்டு ஊறிடும். எல்லா மாங்காயிலுமே ஊறிடும் உப்பு. இந்த மாதிரி ஒரு பிளேட் மேலே வச்சுட்டு துணி போட்டு நல்லா கட்டி வச்சுக்கிறேன் டைட்டாக. இது நைட்டு ஃபுல்லாக இருக்கட்டும். மார்னிங் எழுந்து பார்க்கலாம் எப்படி ஊறி இருக்குன்ட்டு. இப்போ வந்துட்டு நல்லா ஊறிடுச்சு. நான் வந்து லைட்டாக பானை கொஞ்சம் ஓட்டையாக இருந்ததெல்லாம் மாற்றணுன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் மாற்றிக்கிட்டேன். பிளாஸ்டிக் டப்பாலாம் மாற்றி வச்சுருக்கேன். பாருங்கள் நல்லாவே ஊறிடுச்சு. அதில் தண்ணி வந்து எப்படி வந்திருக்கு பாருங்கள், அந்த உப்பு போட்டதுனால. இப்போ வந்துட்டு தண்ணி மட்டும் இருத்துட்டு மாங்காவை மட்டும் எல்லாத்தையுமே நம்ம வெயிலில் காய வச்சுக்கலாம். நல்லா வெயிலில் காய வச்சுக்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக ஒன்று ஒன்றா எடுத்து பிரித்து வச்சு காய வச்சுக்கிறேன். மீதி இருக்கிற தண்ணியிலே நம்ம காய வச்சு எடுத்து போட்டுடலாம் இதை. இப்போ வந்து ரெண்டாவது நாள் நான் காய வைக்கிறேன். அதே தண்ணியிலே எடுத்து எடுத்து போட்டு நான் காய வச்சுக்கிறேன் டெய்லியும். இது வந்து மூணாவது நாள் சுத்தமாக தண்ணி இல்லை, ஆனால் அதில் போட்டு வச்சுருக்கேன். லைட்டாக தான் இருந்துச்சு. இப்போ நாலாவது நாள் காய வைக்கிறேன். சூப்பராக காஞ்சி வந்துருச்சு. அஞ்சாவது நாள் இன்னும் சூப்பராக காஞ்சிருச்சு. அவ்வளோதான். இப்போ இது வந்து நம்ம ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போ வேணுமோ அப்போ எடுத்து நம்ம தாளிச்சிக்கலாம். அது எப்படி தாளிக்கணுன்ட்டு இப்போ சொல்கிறேன் பாருங்கள். ஒரு கடாயை வச்சுட்டு உங்களுக்கு எந்தளவுக்கு காரம் வேணுமோ அந்தளவுக்கு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு மாங்காய் வத்தல் எடுக்க போகிறேன். அதுக்கேற்ற மாதிரி நான் காரம் சேர்த்துக்கிறேன். நீங்களும் எவ்வளோ வத்தல் தாளிக்க போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து காரம் சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு லைட்டாக வெடிக்க ஸ்டார்ட் ஆகும். அப்போ எடுத்து நம்ம ஏற்கனவே மிளகா வறுத்து வச்சுருந்தோம்ல அதிலே கொட்டிக்கலாம். நல்லா ஆறட்டும்.
இப்போ நல்லா வெடிஞ்சு வந்துருச்சு. இதை வந்து அதிலே நம்ம எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்தது அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இதுவுமே நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இதுவுமே நல்லா வறுந்துருச்சு. இப்போ நான் அதிலே எடுத்து வச்சு எல்லாமே ஆறட்டும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு அதில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா சூடாகட்டும். அதுக்குள்ளே நான் அந்த வறுத்து வச்ச எல்லாத்தையுமே அரைச்சிட்டு வந்துடுறேன். மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ தண்ணி நல்லா சூடாயிருச்சு. நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு மாங்காய் வத்தல் சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ மாங்காய் வத்தல் சேர்த்துட்டு இதை அப்படியே ஊறட்டும். கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்துக்கு ஊறட்டும். எதுவுமே பண்ண வேண்டாம், நம்ம கலந்து விடணும்லாம் அவசியம் இல்லை. இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இதை தனியாக வேறு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கிறேன். தண்ணி மட்டும் இருத்துட்டு ஊறுகாய் மட்டும் எடுத்துக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம கையில் வந்து பிச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மாங்காய் ஊறுகாய் வந்து நல்லா ஊறி சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ நாம் தாளிச்சிக்கலாம். இந்த தண்ணி வந்து கீழே ஊற்றிடலாம், இது வேஸ்ட்டு தான். மறுபடியும் கடாய் வச்சுட்டு இதில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் நல்லெண்ணெய் சேர்த்து தாளிக்கிறேன், சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த எண்ணெய் இருக்கோ அதில் தாளிச்சுக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அரைச்சி வச்ச பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு தண்ணி எடுத்து வச்ச ஊறுகாயுமே நான் இதில் சேர்த்துக்கிறேன். ஊறுகாயும் சேர்த்துட்டு கரெக்டாக ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் ஊறுகாய் கூட அந்த மசாலா எல்லாமே சூப்பராக கலந்து வந்துடும். இந்த மாதிரி கலந்து விட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுட்டா சூப்பராக இருக்கும். நம்ம வேணுன்றப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மாங்காய் வத்தலையும் ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னா எப்போ வேணுமோ அப்போ எடுத்து இந்த மாதிரி தாளித்து வச்சுக்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நிறைய ஊறுகாய் செஞ்சு வச்சோம்னா அது கெட்டு போய்டுன்ற பயம் இருக்கும்ல. ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது அந்த பயமே இல்லை. நம்ம தைரியமாக இந்த மாதிரி வத்தல் செஞ்சு வச்சுட்டு இந்த மாதிரி தேவையானப்போ இந்த வத்தலை எடுத்து இந்த மாதிரி தாளித்து எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். மாதா ஊட்டாத சாப்பாடு மாங்காய் ஊட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த ஊறுகாய் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பழமொழி சரியாக எனக்கு தெரியல, உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா நம்ம வேணுன்றப்ப எடுத்துக்கலாம். நீங்களும் கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.